வணக்கம். சிநேகிதியின் மனதில் உறுதி வேண்டும். எனக்கு பிடிச்ச பல விஷயங்கள்ல பல விஷயங்கள் பிடிக்கும் எனக்கு. அந்த பிடிச்ச பல விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப பிடிச்சது, மனதுக்கு மிகவும் இணக்கமானது, நேரம் போகிறதே தெரியாமல் நான் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு வேலைன்னு எனக்கு எதையாவது கொடுத்தீங்க அப்படின்னா புத்தகம் படிக்கிறது, வாசித்தல். எந்த வீட்டில் அம்மாவும் அப்பாவும் வாசிக்கிறாங்களோ, எந்த வீட்டில் தாத்தா பாட்டி கையில் புத்தகம் இருக்கோ, எந்த காலனியில் ஒரு நூலகம் இருக்கோ, எந்த அப்பார்ட்மெண்ட்டில் பார்க்கக்கூடிய அங்கிளும் ஆண்டியும் ஏதாவது ஒரு புத்தகத்தை பற்றி பேசுகிறாங்களோ அந்த இடம் ரொம்ப நல்லாயிருக்கும். பல நேரங்கள் அறிவுரைகள்லாம் அங்கே தேவையே இல்லை. புத்தகங்கள் கொடுக்குற அறிவுரையே வேறு யாராலும் கொடுக்க முடியாது. ஒரு அழகான ஒரு புத்தகத்தை பற்றி உங்ககிட்ட இப்போ நான் சொல்லி ஆகணும். ஏன் தெரியுமா? வாழ்க்கையில் அன்றாடம் எத்தனையோ பேரை பார்க்குறோம். ஃபிசிக்கலி சேலஞ்சு அப்படின்னு நம்ம பார்க்கக்கூடிய நபர்களை பார்க்குறோம். உடலில் நிறம் மாறி இருக்கக்கூடிய நபர்களெல்லாம் பார்க்குறோம். குறுகுருன்னு அவங்களுடைய குறை தெரிகிற மாதிரியே மீண்டும் மீண்டும் பார்க்குறோம். அவங்கள இயல்பாக நம்மளால் ஏற்றுக்க முடியாமல் போகிறதுக்கு என்ன காரணம் தெரியுமா? நம்மளுடைய பார்வை இன்னும் விசாலம் அடையலை அப்படிங்கிறது தான். சுதாமூர்த்தி அப்படின்னு ஒரு மிக சிறந்த ஒரு படைப்பாளர், இன்ஃபோசிஸ்னுடைய மூர்த்தி நாராயணமூர்த்தி அவர்களுடைய மனைவியான சுதாமூர்த்தியினுடைய மிக அபாரமான ஒரு புத்தகம் இருக்குது. மஸ்ட் ரீட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த புத்தகம் என்னை பாதிச்சது மட்டுமே இல்லை, அதனுடைய விளைவுகளும் ரொம்ப அழகாக இருந்தது. இந்த புத்தகம் ஒரு சாதாரண மிக அழகான ஒரு பெண்ணை பற்றி பேசக்கூடிய புத்தகம். மிக அழகான பெண், அறிவாளியான பெண், படித்த பெண், பாடல் ஆடல் கலைகள் எல்லாம் சிறந்த பெண். இப்படி ஒரு குழந்தை நம்ம வீட்டில் இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு எல்லாரும் ஆசைப்படக்கூடிய ஒரு பெண். ஆனால் சிண்ட்ரல்லா கதை மாதிரி தான். அவளுக்கு அம்மா இல்லை, அப்பா, இரண்டாம் திருமணம் செய்து இரண்டு சகோதரிகளும் இருக்காங்க. இந்த குழந்தைய காதல் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு மருத்துவர் பற்றின இந்த கதை. ஒரு நாளைக்கு இந்த குழந்தை பார்க்குறா, மிக அழகாக இந்த பெண்ணுடைய தோலில் ஒரு சின்ன வெள்ளை புள்ளி மாதிரி தெரியுது காலில். அடுத்த நிமிஷம் அவளுக்கு ஒரு சந்தேகம் வருது. இதுக்கிடையில் அவளுடைய கணவன் தன்னுடைய மருத்துவ படிப்பை மேற்கொண்டு படிக்கிறதுக்காக வெளிநாடு போயிடுறதாக தான் கதை. சரி, இந்த வெள்ளை புள்ளி என்ன அப்படின்னு தேடி ஒரு தோல் மருத்துவர்கிட்ட போகிறாங்க. இவ என்ன பயந்தாலோ அதே தான் ஏற்படுது. என்ன அப்படின்னா லியூகோடோமா அப்படின்னு சொல்லக்கூடிய தோலில் வெண்மை நிறமாக ஒரு படர்தல். இதனால எந்த பிரச்சனையும் அந்த பெண்ணுக்கு வரப்போறதில்ல, உடல் ரீதியாக எந்த பிரச்சனையும் வரப்போறதில்ல. ஆனால் மன ரீதியான பிரச்சனைகளுக்கு இது ஆளாக்கக்கூடிய ஒன்று. நீங்கள் தெருவில் பார்த்துருக்கலாம், வீதிகளை பார்த்துருக்கலாம், கூட பயணப்படக்கூடியவங்களை பார்த்துருக்கலாம். நம்மளை அறியாமல் நம்மளுடைய பார்வை மீண்டும் மீண்டும் அவங்களுடைய தோலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிறமாற்றத்தை பற்றியே கூட இருக்கலாம்.
சரி, இந்த பெண் அவளுடைய வாழ்க்கை தொலைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறா. கணவருக்கு கடிதம் எழுதுறா, இந்த மாதிரி வந்திருக்குன்னு. பதில் வரதில்லை. அவள் இருக்கக்கூடிய மாமியார் மாமனாரும் அவளை வீட்டை விட்டு இறக்கி விட்டுறதாக தான் இந்த கதை போகுது. இந்த குழந்தை என்னதை மறந்துட்டா தெரியுமா? தான் படித்த பெண்ணுங்கிறத மறந்துடுறா, பட்டங்கள் வாங்கியிருக்கோங்கிறத மறந்துடுறா, தனக்கு ஆட பாட ஓவியம் தீட்ட இதெல்லாம் தனக்கு தெரியும் அப்படிங்கிற எல்லாவற்றையுமே மறந்துடுறா. தான் எதுவுமே இல்லைன்னு மனதில் அவ்வளோ சோர்வு, தற்கொலை அளவுக்கு முயற்சியில போயிடுறா. அங்கே ஒரு கோவில், மலை மேல இருக்கக்கூடிய கோவிலுக்கு போறா. அங்கிருந்து குதிச்சு தன்னுடைய உயிரை விட்டுடலாமான்னு அவன் நினைக்கும் போது வழியில குறுக்கிட்டு அங்கே பிச்சைக்காக உட்கார்ந்துருக்கக்கூடிய ஒரு பெண்மணி இவ வாழ்க்கையை மாத்தி திருப்பி அனுப்புறதாக தான் கதை போகுது. கதை முடியும் பொழுது உடல் பூரா இந்த வெண்புள்ளிகள் எல்லாம் பரவியாச்சு. ஆஹ் ஆனாலும் மீண்டும் ஒரு ஆசிரியராக வரா. எல்லா குழந்தைகளுக்கும் பாடம் சொல்லிக் கொடுக்குறா, நாடகங்கள் எல்லாம் நடிக்க சொல்லிக் கொடுக்குறா. கதை முடியும் பொழுது இவளுக்கு என்ன புரிய வருது தெரியுமா? இவளை ஆசிரியராக பார்க்கக்கூடிய குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் இவளுடைய திறமைகள் தான் தெரியுதே தவிர இவள் உடல்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய, தோல்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய, இவள் பெரிதாக நினைத்த, இவளது குடும்பம் பெரிதாக நினைத்த எதுவுமே இந்த குழந்தைங்களுக்கு தோணலை. இந்த குழந்தைங்களாம் அவ்வளோ அன்பா என்னுடைய ஆசிரியரை நினைச்சு கொண்டாடிட்டு இருக்கிறதாகத்தான் அந்த கதை போகுது. இதெல்லாம் நமக்கு சாதாரணமாகவே பார்த்துட்டு போயிடலாம். ஆனா இந்த கதை முடிஞ்சதுக்கு அப்புறம் அதற்கு பின் குறிப்பாக ஒன்று சேர்க்கிறாங்க சுதாமூர்த்தி அவர்கள். அதுதான் என் மனதை மிகவும் பாதித்த ஒன்றாக இருந்தது. என்ன அந்த பின் குறிப்பு அப்படின்னு சொன்னா, இவங்க கதையோட முடிச்சதுக்கு அப்புறம் சொல்றாங்க, இவங்களுக்கு ஒரு கல்யாண அழைப்பிதழ் ஒன்று கைவசம் கிடைக்குது. பாக்குறாங்க, அந்த மணமகனையும் இவங்க சந்திச்சது கிடையாது, மணமகளையும் சந்திச்சது கிடையாது. இவங்களுடைய இந்த பிரம்மாண்டமான இந்த மல்டிநேஷனல் கம்பெனி அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய பன்னாட்டு நிறுவனத்திலையும் இவர்கள் ஊழியர்களாக இருக்காங்களான்னா அதுவும் கிடையாது. சரி, என்ன அப்படின்னு பாக்குறாங்க. இதுவும் ஒரு நாற்பது மைலுக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் இந்த திருமணம். சரி, விடாம போயிடலாம், மழையான மழை, போகாட்டா கூட யாரும் ஒன்றும் சொல்ல போறதில்லை. இவங்க கிளம்பி போறாங்க. போய் கல்யாண மண்டபத்தினுடைய வாசல்ல போய் நின்ன உடனே பார்த்தா அந்த மணமகன் மணமகள் இந்த ரெண்டு இளைஞர்கள் மீறி போனா இருபத்தஞ்சு இருபத்தெட்டு வயசுக்குள்ள இருக்கணும் அந்த பெண்ணுக்கும் ஆணுக்கும். இவங்களை இவங்க பார்த்தது கூட இல்லை. ஆனா அந்த ரெண்டு பேரும் ஓடி வராங்க. இவங்களை பார்த்து இந்த படைப்பாளர் காலில் விழுந்து எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. இவர் சொல்றாரு, எனக்கு உங்களுக்கு தெரியவே தெரியாதே அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த மணமகன் சொல்றாரு, இல்லை, நீங்க எழுதின அந்த புத்தகத்தை நான் வாசிச்சிருக்கேன், அது என் வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. எங்களுடைய நிச்சயத்துக்கு அப்புறம் எந்த பெண்ணை நான் திருமணம் செய்து கொள்ள போறேனோ அந்த பெண்ணுடைய உடையில் உடல்லையும் நீங்க கதையில சொன்ன அந்த கதாநாயகிக்கு ஏற்பட்ட அதே தோல் சம்பந்தப்பட்ட ஒரு சிறிய பிரச்சனை இருந்தது. இந்த கல்யாணம் வேண்டாம், இந்த நிச்சயத்தோட இதை முறிச்சுக்கலாம் அப்படின்னு இந்த பெண் சொன்ன போது நான் சிரிச்சுட்டே சொன்னேன், இல்லை, நான் படித்த புத்தகம் என் மனசை மாத்தி இருக்கு, இது ஒரு பெரிய குறையே கிடையாது, இப்பதான் உன் கூட நான் இணைஞ்சு நிற்கணும், நான் உன்னுடைய மனசை நேசிக்கிறேன், இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொன்னேன். எங்களுடைய திருமணத்துக்கு நீங்க தான் முக்கியமான நபரா உங்களை கூப்பிட்டோம், உங்களுடைய எழுத்து எங்களை அந்த அளவுக்கு மாத்திச்சு அப்படின்னு சொன்னபோது சுதாமூர்த்தி அதை ரொம்ப பெருமையா சொல்றாங்க. இதை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறது ரொம்ப பெரிய விஷயமா நான் நினைக்கிறேன்.
என்ன காரணம் தெரியுமா? யாராலும் மாற்ற முடியாத வாழ்க்கை அனுபவங்கள் கூட நம்மளை அசைக்க முடியாத அளவுக்கு மனசு கல்லா போயிடலாம். ஆனால் புத்தகங்கள் ரொம்ப சுலபமாக வாழ்க்கையை பற்றி நம்மளுடைய கண்ணோட்டத்தை மாற்றி கொடுக்கும். கண்ணோட்டம் மாற்றும் போது வாழ்க்கை இன்னும் விசாலமாக தெரியும், பரந்துபட்டதாக தெரியும். ஒன்றும் பொறாத விஷயங்களெல்லாம் பூத கண்ணாடி வச்சு பார்க்காம சின்ன விஷயத்தை சின்ன விஷயம்னு விட்டுட்டு போகிற பக்குவத்தை புத்தகங்கள் கொடுக்கும். இது வரைக்கும் வாசிக்காட்டா கூட பரவாயில்ல, இனி புத்தகங்களை தேடி போக ஆரம்பிக்கலாமா? வாசிப்பு மட்டும் அல்லாது அது நமது சுவாசிப்பாகவும் இருக்கணும். சரியா? நன்றி, வணக்கம்.